Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போறோம். அதாவது முக்திக்கு இதுவே வழி, பகவான் சிவன் சொன்ன ரகசியம் என்ன? ஓகே, பகவான் சிவன் சொன்ன பாடம் என்ன? ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது வந்து ஏன் முக்கியம்? பகவான் சிவன் சொன்னது, அப்புறம் முக்கியம் இல்லாமலா சொல்ல போறாரு? எனக்கும் உங்களுக்கும் தெரியணும் தானே. அதனால இந்த வீடியோவை கடைசி முடிய பார்த்து காமெண்ட் பண்ணுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. ஏன்னா இதை நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க. பகவான் சிவனோட நடந்த ஒரு கதை என்ன நான் சொல்ல போறேன், கேளுங்க. கேட்டு ஏதாவது கேள்விகள் இருந்தா போஸ்ட் பண்ணுங்க, காமெண்ட் இருந்தா சொல்லுங்க. அதோட இல்லாம நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ ஜாஸ்தியா ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம நம்ம சேனலை வந்து நீங்க Tamil Uthayan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். ஸோ நம்ம எப்ப லைவ் போனாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ that நீங்க வந்து கலந்துக்கணும்னா கலந்துக்கலாம், ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். ஓகே, இப்ப அதோட இல்லாம நம்ம நிறைய சேவை காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது எல்லாமே ஃப்ரீ. சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரது, கல்யாணம் ஆகாத குழந்தைங்களுக்கு கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது மேட்ரிமோனியல் சைட்டு மூலமா. ஓகே, இது எல்லாம் நம்ம வந்து ஃப்ரீயா பண்றோம். இது தவிர வந்து பிராமண தானம் பண்றது, பிராமண போஜன், ஓகே, கௌ சேவா, கௌதானம், ஹவன், பூஜா, இதெல்லாம் பண்றது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து டொனேஷன்ஸ் தான் எடுப்போம், சார்ஜ் பண்றது இல்லை. அதனால உங்களுக்கு நம்ம செய்யற சனாதன பிரச்சாரம் பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம நம்மளோட தினசரி இது மாதிரி கதைகள் வந்து உங்களுக்கு தினசரி ஒரு தார்மீக மெசேஜா வருது. வேணும்னாக்க பல மொழிகள்ல வந்துட்டு இருக்கு. நீங்க +1 647 964 4790 என்ன நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு உங்க பேரு, எந்த ஊரு, எந்த லாங்குவேஜ்ல வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். எல்லாம் ஃப்ரீ. ஓகே, நீங்களும் உங்க குடும்பத்தாரும் சனாதனத்தோடு இணைந்தும் பிணைந்து வாழலாம். அதோட நீங்க வந்து நம்ம செய்யற வேலை பிடிச்சிருக்குனாக்க தயவு செஞ்சு நமக்கு டொனேட் பண்ணுங்க. bharatmarg.com அங்க போனீங்கன்னாக்க நீங்க போயிட்டு டொனேட் now பட்டனை ப்ரெஸ் பண்ணி டொனேட் பண்ணலாம். அல்லது இங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டும் நமக்கு தானம் கொடுக்கலாம். ஓகே, அது ரொம்ப எங்களுக்கு தேவை இப்ப. அதனால எங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, இப்ப நம்ம பார்ப்போம் நண்பர்களே, முக்திக்கு இதுவே வழி, பகவான் சிவன் சொன்னது என்ன? ஓகே, பாப்போங்களா? நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, அதாவது கைலாச ஹிமாலயத்துல, ஓகே, ஒருத்தர் இருக்கார். அவர் பேரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க கர்ணகண்டேஸ்வரர். அவர் பேர் என்னன்னா கண்டகர்ணன் அப்படின்னு பேரு. கண்டகர்ணன். ஓகே, கண்டகர்ணனுக்கு ஏன் அவருக்கு பேரு கண்டகர்ணன் அதை பாருங்க, படத்தை பாருங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன்.
கண்டகர்ணன். ஏன்னாக்க அவர் காதுல பாருங்க, ரெண்டு மணி, பெரிய பெரிய மணியா கட்டி இருக்காரு பாத்தீங்களா? கண்டம்னா மணின்னு பேரு, கர்ணம்னா காது. காதுல இவ்வளவு இவ்வளவு பெரிய மணியா, அதாவது வந்து ராட்சச உடம்புல இருக்கார், பிசாசா. ஓகே, கைலாசத்துல இருக்கார், பெரிய சிவபக்தர், பெரிய சிவபக்தர். ஓகே, சிவபக்தன்னா எப்படின்னு கேட்டாக்க, யாராவது ராமா கிருஷ்ணா நாராயணான்னு சொன்னா மனசு வெடிச்சிரும், அப்படியே பிடிக்காது. நாராயணனா பிடிக்காது, ராம கிருஷ்ண யார வேணா, துர்கா யார வேணா சொல்லியா, எங்களுக்கு யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வந்து போற இடத்துல ராமா கிருஷ்ணா நாராயணான்னு சொன்னா டக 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 டக்குன்னு ஆட்டுவாராம். ஆட்டினா இந்த மணி வந்து டம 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 டமன்னு இந்த பிசாசு உடம்புல இருந்து சத்தம் வரும். ஓகே, ராட்சச உடம்புல இருந்து பெரிய உடம்பு பெரிய மணி வந்தாக்க இவருக்கு காதுல விழாதான். யாராவது நாராயணான்னு சொன்னா காதுல விழுந்துடக்கூடாது, சிவ ராமா கிருஷ்ணானா விழுந்துடக்கூடாது, இவருக்கு விழக்கூடாது, மத்தவனுக்கும் விழுந்து அந்த பாவம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மணியை கட்டி இருந்தாராம். கட்டி அதை வச்சு சிவனை தவம் பண்றார். சிவனுக்கு பெரிய பக்தர். ஓகே, கண்டகர்ணன். இப்ப கண்டகர்ணன் என்ன பண்றாருனாக்கா சிவனோட முக்தி ஸ்தலமான காசிக்கு போறார். எங்க இருந்து? ஹிமாலயத்திலிருந்து, பத்ரிநாத் இருக்க ஹிமாலயத்திலிருந்து. எல்லாரும் நாராயணா நாராயணங்கிறான்கடா, எல்லாரும் நாராயண நாராயணங்கிறான்கடா, வேண்டாண்டா வேண்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கிருந்து கிளம்பி இங்கிருந்து காசிக்கு போறார். காசிக்கு போனாக்க அங்க பாத்தீங்கன்னா பகவான் சிவன், ஓகே, அவர் மோட்சஸ்தலம், அது மோட்சஸ்தலம் மணிகர்ணிகா காட்டுன்னு இருக்கு. நீங்க போயிருக்கீங்களா காசிக்கு? இல்லைன்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் எல்லா இடத்துலயும் இங்க இருக்கு, நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா, இப்ப கும்பமேளா வருது. கும்பமேளா ஜனவரி 13ல இருந்து 26 பிப்ரவரி முடிய வருது போகுது, 25வது வருஷத்துல. வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களை கூட்டு போவோம். அப்ப காசி எல்லாம் கூட்டு போவோம். ஓகே, காசி வந்து மோட்சத்தலம். அங்க போயிட்டு இவர் பகவான் சிவனை போயிட்டு அப்படியே மனமுருகி தவம் இருக்கார். பகவான் சிவன் வர்றார். அங்க வந்துட்டு இவர் என்ன பண்றாராம், ஓகே, அங்க அந்த இதுலயே சுயம்பு லிங்கம் வருது. ஓகே, எங்க காசியில ஒரு சுயம்பு லிங்கமா, அதாவது தன்னோட சேவகனாக கண்டகர்ணனை ஏற்றுக்கொண்டு அதுக்காக கண்டகர்ணனை மரியாதைப்படுத்துவதற்காக சுயம்புலிங்கமாக அங்கு வந்து அந்த சுயம்புலிங்கம் இன்றும் இருக்கிறது. அதற்கு பேர் என்ன அப்படின்னா கர்ணகண்டேஸ்வர் என்ற சுயம்புலிங்கம். ஏன்னா இந்த பிசாசு உடம்புல இருக்கிற, பிசாசாக இருக்கும் ராட்சச உடம்புல இருக்கும் இந்த கண்டகர்ணேஸ்வரர் கண்டகர்ணாவை வந்து மரியாதை செய்வதற்காக தான் ஒரு சுயம்புலிங்கமாக வந்து அவர் பேர்லேயே கர்ண கண்டேஸ்வர் என்று அழைக்கப்படுகிறார் இன்றும். Okay, so இது மாதிரி இவ்வளவு பெரிய சிவபக்தர். ஆனா இவருக்கு வந்து நாராயண வெறுப்பு, பெருமாள்னா பிடிக்காது, ராமன் சிவன்னா பிடிக்காது. நம்ம பெரியவர்கள் அன்னைக்கே சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அரிய சிவனு ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு. ஆனா இவருக்கு பிடிக்காது. யாராவது நாராயணன் சொன்னா அப்படி தலையாட்டுவார். ஆட்டினா ரெண்டு பெல்லும் டங்கு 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 டங்குன்னு சத்தம் விழுந்துடக்கூடாது, நாராயணன் பேரு விழுந்துடக்கூடாது காதுல. ஆனா சிவன் நினைக்கிறாரு, மணிகர்ணிகா காட்ல உட்கார்ந்துட்டு இது மோட்சத்தலத்துல நான் சொல்றது என்ன அப்படின்னாக்க பிரம்மோபதேசம். அங்க யாராவது இறந்து போயிட்டு மணிகர்ணிகா காட் வந்தாக்க, சகோதர சகோதரிகளே, இதுக்காக பல பேர் சாகரத்துக்காக காசி போறாங்க. சிவஸ்தலம். ஓகே, அங்க போயிட்டு இப்பதான் நான் போயிருந்தேன். அருமையா காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு கங்கையில குளிச்சு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு அன்னபூரணி மாதா கோயில போய் தரிசனம் பண்ணிட்டு அது அப்படியே உடம்பெல்லாம் புத்துணர்ச்சி வரும் நினைச்சுக்கும் போது. அந்த காசி ஸ்தலத்துல நான் வந்து சிவன் நினைக்கிறார், நான் மணிகர்ணிகா காட்டில் உட்கார்ந்து கொண்டு அங்கு இறந்தவர்கள் வரும்போது அவர்களை எழுப்பி ஒரு நிமிஷம் நான் பிரம்மோபதேசம் பண்ணுகிறேன். என்ன பிரம்மோபதேசம் பண்றார் சிவன்? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே என்று நான் செய்கிறேனே. ஆனால் எனது தீவிர பக்தனான இந்த கண்டகர்ணன் இப்ப என்ன பண்றாரு அப்படின்னாக்க, நான் இது மாதிரி சொன்னா என்ன பண்ணுவான்? உடனே தலையை எப்படி இப்படி ஆட்டுவான். ஆட்டி அந்த பெல் இருக்கு பாருங்க காதுல, அது காதுல விழாம நாராயணன் பேரு காதுல விழுந்துராம தடுத்துப்பா, ராமா கிருஷ்ணா பேருக்கு விழுந்துராம இருந்துப்பான். அப்படின்னா எப்படி இவனுக்கு முக்தி கிடைக்கும்? ஏனால் முக்தி கிடைக்கிறதுக்கு இது வழி கிடையாது அப்படி என்று நினைத்து கொண்டிருக்கும் போது இவரோட சிவனோட லீலையினாலேயே கண்டகர்ணன் ஒரு நாள் வந்து சிவனிட சேவை செய்துவிட்டு சிவனிடம் கை கூப்பி பகவான் சிவனிடம் நின்று கொண்டு கேட்கிறார், ஐயா சிவனே, நான் எனக்கு எல்லாம் கிடைச்சு போச்சு வாழ்க்கையில, உங்களை பார்த்துட்டேன், உங்களுக்கு சேவை புரிஞ்சிட்டேன், இதை விட எனக்கு என்ன வேணும்? எனக்கு முக்தி வேண்டும், எனக்கு மோட்சம் வேண்டும், அதை கொடுங்கள் என்று கேட்க, அதைய கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறாரு. ஆனா சிவனுக்கு தெரியும், ஒருத்தருக்கு மோட்சம் வேண்டும் என்றால் ஒண்ணு இருக்கக்கூடாது மனசுல. என்னது? வெறுப்பு இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது. அதனால் சிவன் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, உடனே இவரை சொல்றாரு, நீ வந்து வெறுப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லாம இவர் என்ன சொல்றாருன்னா, மோட்சத்துக்கு நான் அதிபதி இல்லை. இது சொல்றது யாரு?
காசியில உட்கார்ந்துட்டு, காசியில எமனுக்கே வாசம் கிடையாது, எல்லாருக்கும் செத்தவங்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கக்கூடிய சிவபெருமான் சொல்றார், எனக்கு வந்து மோட்சம் கொடுக்கறதுக்கு அதிகாரம் கிடையாது, அதனால நீ எங்கிருந்து வந்தியோ அதே பத்ரிகாசிரம் போ, அதே பத்ரிகாசிரம் போ, அங்க போனா பத்ரி விஷாலோட தரிசனம் கிடைக்கும் உனக்கு, அங்க போயிட்டு அவரை துதிப்பாடு, நாராயணனே உனக்கு மோட்சம் தருவான் என்று கூறுகிறார். காசியில் மோட்சம் தரும், எல்லாருக்கும் வந்தவனுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கும் சிவபெருமான். ஏன் அவரால கொடுக்க முடியாதா? அப்படி இல்லை, சிவபெருமானுக்கு தெரியும், வெறுப்பு இருந்தா, மனசுல வெறுப்பு இருந்தா மோட்சம் கிடைக்காது. அதுவும் நாராயணன் வெறுப்பா, நான் யார் பேர், அதாவது சிவன் தான் வந்து, நான் ஒரு வீடியோ பண்ண போறேன் இதுல. ஓகே, இந்த உலகத்திலேயே இந்த இந்த பூரா இந்த அண்ட 7 7 14 உலகத்துல இப்ப இங்க வந்து பெரிய வைணவர் யார் என்றால் அது சிவபெருமானே. ஏன்னா எப்ப பார்த்தாலும் ராமா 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 ராமான். அதோட இல்லாம நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த 7 7 14 உலகத்துல ஓகே பெரிய சிவபக்தன் யாருன்னு கேட்டா அது நாராயணன். ஏன்னா எப்ப பார்த்தாலும் சிவா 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 சிவா, ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ராமேஸ்வரத்துல ஹனுமானிடம் பேசும்போது அந்த ராமர் கூறுகிறார், அங்கு ராமர் கூறுகிறார், இது ராமருக்கு ராமர் கூறுறார், இது என்ன பேரு இந்த ஊருக்குன்னாக்க ராமேஸ்வரம், ஏன்னாக்க ராமனின் ஈஸ்வரன் இருக்கும் இடம் இது என்று கூறிவிட்டு அங்கே வியாக்கியானம் கொடுக்கிறார். அப்போது ராமர் வந்து ஹனுமானிடம் சொல்கிறார், ஹே ஹனுமானே, எந்த சிவ துரோகிக்கும் என எவ்வளவு பெரிய பக்தனால்தான் சரி, எந்த சிவ துரோகிக்கும் மோட்சம் கிடைக்காது என்று நினைச்சு பாருங்க. ஓகே, அதேதான் இங்க காசியில கண்டகர்ணனிடம் கூறுகிறார் சிவபெருமான். ஓகே, உனக்கு மோட்சம் வேண்டும் என்றால் நீ நாராயணனின் அருள் வேண்டும், அதனால் நீ உடனே நீ எங்கிருந்து வந்தியோ அங்க திரும்பி போ, அந்த பத்ரிகாசிரமம் போனாக்க அங்க போய் உனக்கு நாராயணனோட தரிசனமே கிடைக்கும், நாராயணனோட தரிசனமே கிடைக்கும். அங்க போனாக்க உனக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிய வரும் என்று கூற உடனே இவர் என்ன பண்றாரு, இங்க இருந்து கிளம்பி இவர் கிளம்பி போறார். எங்க போறாரு? ஓகே, எங்க போறாரு இவரு? இவர் போறாரு இவர் போறாரு இதுக்கு எங்க பத்ரிகாசிரமம் போறார். பத்ரிகாசிரமம் போனாக்க நினைச்சு பாருங்க, அங்க போனாக்க அங்க போய் தவம் இருக்கிறார் விஷ்ணு பகவானுக்கு. எந்த விஷ்ணு பகவானின் பேரை சொன்னால், எந்த நாராயணனின் பேரை சொன்னால், இதுதான் குரு உபதேசம் என்பது. யாரு நீ வந்து எதுவுமே வந்து நம்ம குரு சொல்லும் போது நம்ம இது சொல்ல முடியாது. என்ன அப்படின்னாக்கா, ஓ you know what, நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, ஆனா வந்து நான் அதை மட்டும் பண்ண முடியாதுங்களே அப்படி என்று நீ சொல்ல முடியாது. ஓகே, சோ அதனால நீ குரு சொல்றத கண்டிப்பா எல்லாத்தையும் பண்ணும், இல்லாட்டி அவர் குருவே கிடையாது இல்லையா? பகவான் சிவனையே குருவாக கொண்டு அதையே அவரையே பின்பற்றிய கண்டகர்ணன் சிவபெருமான் கூறியபடி இதுக்கு போறார். எங்க சிவபெருமான் கூறியபடி அவர் வந்து இதுக்கு போறாரு, பத்ரிகாசிரமம் போய் அங்க போய் பத்ரிகாசிரமத்துல போய் விஷ்ணு பகவானை தவம் இருக்க விஷ்ணு பத்ரி விஷாலே அங்கு எழுத்தா மாதிரி வந்து அவரை வந்து பார்க்கிறார். பார்த்து அவருக்கு ஆசிர்வாதம் கூறுகிறார். என்ன இங்க வந்திருக்கே அப்படின்னு சொல்ல அவர் சொல்றார், பகவான் சங்கர் வந்து என்ன காசிக்கு போயிருந்தேன், நான் இந்த ஊர் தான், நான் காசிக்கு போயிருந்தேன், காசிக்கு போயிட்டு எப்படியாவது வந்து உங்க தரிசனம் மோட்சம் வேணும்னு நான் சிவபெருமானை கேட்டேன். சிவபெருமான் என்ன வந்து எனக்கு மோட்சத்துக்கு நான் அதிபதி கிடையாது, நீ பத்ரிகாசிரமம் போ, அங்க போனாக்க உனக்கு வந்து பத்ரி விஷாலோட தரிசனமே கிடைக்கும், அவரே உனக்கு மோட்சம் தருவார் என்று கூற, அதற்கு வந்து இப்ப சிவன் வந்து விஷ்ணு பகவான் வந்து பாடம் புகட்டுகிறார், உபதேசம் பண்ணுகிறார் கண்டகர்ணனுக்கு. என்ன உபதேசம் செய்கிறார் என்பதை பாருங்கள் நண்பர்களே. சிவாய விஷ்ணு ரூபாய, சிவாய விஷ்ணு ரூபாய, சிவாய விஷ்ணவே, சிவாய ஹிருதயம் விஷ்ணு, ஓகே, விஷ்ணு விஷ்ணோஷ ஹிருதயம் சிவக. அதாவது என்ன அப்படின்னாக்க, இவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னாக்க, சிவனே, சிவனோட உருவம் இருக்கே, நீ சிவனை ஒரிச்சு வேண்டிக்கிறியே, அந்த சிவனோட வடிவம் இருக்கிறதே அதுவே விஷ்ணு. இப்ப நீ என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறியே, நீ விஷ்ணுவை பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறியே, இதுவே சிவன். சிவனோட ஹிருதயம் இருக்கே அதுதான் விஷ்ணு, இந்த விஷ்ணுவோட ஹிருதயம் இருக்கே அதுவே சிவன் என்று என்று கண்டகர்ணனுக்கு உபதேசம் செய்கிறார். அதோட மட்டும் இல்லாம அவர் தன்னோட ரூபத்தை காமிக்கிறார். யாரு? சங்கர நாராயண ரூபத்தை காமிக்கிறார் கண்டகர்ணனுக்கு. அட நீ போய் சொல்லி சுத்திட்டு இருக்கியப்பா, நான் வந்து சிவன் பெரியவனா விஷ்ணு பெரியவனா, சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் நான் வந்து சிவபக்தன், நான் வந்து விஷ்ணுவை கும்பிட மாட்டேங்கிறான் ஒருத்தன், நான் ராம பக்தன், நான் வந்து சிவனை கும்பிட மாட்டேங்கிறான் இன்னொருத்தன். அட மடையங்களா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே சிவனோட ஹிருதயமே விஷ்ணு, விஷ்ணுவோட ஹிருதயமே சிவன். அதனால நாங்க ரெண்டு பேருமே, நீ சிவனை எந்த உருவத்துல பாக்குறியோ அதுவே விஷ்ணு, விஷ்ணு ரூபமே சிவன் என்று உபதேசம் செய்து அவருக்கு கண்டகர்ணனுக்கு புரிய வைக்கிறார். கண்டகர்ணன் அசந்து போயிடுறாரு. அடப்பாவி, நான் இத்தனை நாள் சுத்திட்டு இருந்தேனே ஆண்டவா, நான் வந்து எப்படியாவது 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 நான் வந்து சிவன் நாராயணான் பேரே விழக்கூடாதுன்னு சுத்திட்டு இருந்தனே, அப்ப எனக்கு வந்து சிவன் வந்து சொல்லி என்னை வந்து இங்க பத்ரிகாசிரமம் அனுப்புறார், அனுப்புறாரு, நல்ல வேளை அனுப்பிச்சார். நான் அப்ப அவர் கேட்கிறார், அங்க போனா எனக்கு எப்படி தரிசனம் கிடைக்கும் என்று கேட்க, இதுதான் அவர் கூறுகிறார். ஓகே, இத நல்ல ஒரு ஸ்லோகம் பாருங்க. இத சிவன் கூறுகிறார். பிரபாத்தே பத்ரிகாயே பத்ரிகாராயண மத்தியாந்தே மணிகர்ணிகா. ஓகே, அதாவது வந்து காலையில வந்து பத்ரிகாசிரமம் வந்துருவார். யாரு? விஷ்ணு பகவான். ஓகே, மத்தியானம் வந்து மணிகர்ணிகாவுக்கு போவார். சாப்பாடுக்கு வந்து பூரி ஜெகநாத தீர்த்தம். அப்புறம் ராத்திரி தூங்கறதுக்கு வந்து கிருஷ்ண துவாரகா போயிடுவார் அங்க. இதுதான் பத்ரிகாக்கு வந்துடுறாரு, பத்ரிகாசிரமம் வந்துடுறாரு. மத்தியானம் வந்து ஆஃப்டர்நூன் அது வந்து மணிகர்ணிகா போறாரு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு பூரி ஜெகநாத். ஓகே, இது மாதிரி ஒவ்வொரு கஷேத்திரமா போறாரு. அதனால காலையில எப்படி அங்க வருவார், உனக்கு தரிசனம் கொடுப்பார் என்று என்னை அனுப்பினாரே, நன்றி நன்றி மகாதேவா, நன்றி நன்றி என்று கூறி உடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார் பத்ரி விஷாலிடம். ஓகே, ஏன்னா அவர் தான் சிவனாகவும் விஷ்ணுவாகவும் ஒரே இடத்துல அவருக்கு வந்து தரிசனம் கொடுக்க உடனே அவருக்கு முக்தி கிடைக்கிறது. ஏன் முக்தி கிடைக்கிறது? மனசுல இருந்த வெறுப்பு போய்விட்டது. வெறுப்பு இருந்தால் என்றும் சிவன் சொன்ன பாடம் என்ன? எல்லாம் இருக்கலாம், ஆனா இது மட்டும் இருந்தா உனக்கு முக்தி வராது. என்னது? வெறுப்பு. வெறுப்பு இல்லாமல். அதனால்தான் அவர் வந்து இங்க பத்ரிகாசிரமம் அமைச்சு இங்க முக்தி கொடுக்கிறார். இல்லாட்டி சிவனுக்கு கொடுக்க முடியாத முக்தியா காசியில? அப்படி கிடையாது. ஆனா இவருக்கு புரிய வைக்கணும், இவர் மூலமா நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு புரிய வைக்கணும் என்பதற்காக அங்கே அனுப்ப விஷ்ணு பகவான் அவருக்கு பாடம் சொல்கிறார். சிவரூபமே விஷ்ணு, விஷ்ணு ரூபமே சிவன், சிவனோட ஹிருதயமே விஷ்ணு, விஷ்ணுவோட ஹிருதயமே சிவன், ஓகே என்று அவருக்கு கூடி பாடம் சொல்லி கொடுக்க அவரை காலில் விழுந்து, ஐயா நான் வந்து இத்தனை நாள் நான் வந்து சிவனுக்கு சேவை பண்ணிட்டேன், உங்களுக்கு நான் சேவை பண்ணணும் என்று கண்டகர்ணன் கூற, இப்ப வந்து இவர் என்ன பண்றாருன்னு பாருங்க. இவர் என்ன பண்றாரு? கண்டகர்ணனை உடனே சரின்னு சொல்லிட்டு சேவகனாக ஏற்றுக்கொள்கிறார். தனது முக்கிய சேவகனாக ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பத்ரி விஷால் கோயிலுக்குள்ள போனீங்கன்னு வச்சுங்க, ஓகே, பத்ரி விஷால் கோயில்ல ஒரு முக்கிய சேவக ரூபத்துல அங்க வந்து கண்டகர்ணன் இருப்பார். அவருக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி இங்க பெருமாள் கோயில்ல ஆழ்வாருக்கு முதல் தீர்த்தம் கிடைக்கிறதோ, சடாரி கிடைக்கிறதோ, அதே மாதிரி இங்க பத்ரி விஷால் கோயில்ல ஃபர்ஸ்ட் சரணாமிர்த என்று கூறப்படும் பாதத்தை கிளம்பி வர தீர்த்தம் இருக்கே, அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து சரணாமிர்தம் வந்து கண்டகர்ணனுக்கு தான் கிடைக்கிறது. என்ன புண்ணியம் அது. ஓகே, அதனால அதோட மட்டும் இல்லாம நீ வந்து இங்கேயே இருந்து இந்த ஃபுல் மலை ஏரியாவையும் நீயே பார்த்து கொள்ள வேண்டும் என்று பத்ரி விஷால் அருள் புரிய, இன்னைக்கு போனீங்கன்னாக்க எங்க பார்த்தாலும் கண்டகர்ண மகாவீர் என்று இவரோட கோயில்கள் இருக்கின்றன. அந்த கஷேத்திர பாலம் என்று சொல்லுவோமே, நம்ம எல்லை தெய்வம் என்று கூறுவோமே தமிழ்ல, அது மாதிரி பூரா உத்தராகண்ட் ஃபுல்லா இந்த தெய்வ பூமி பூரா எங்க பார்த்தாலும் கண்டகர்ணாவுக்கு கோயில் உண்டு. மக்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். இவர்களை வழிபட்டு இவர் கண்டகர்ணனின் மூலமாக சிவனோட விஷ்ணுவோட அருளை பெறுகிறார்கள். நண்பர்களே, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முக்தி வேண்டும் என்று நினைப்பவன் சிவனா விஷ்ணுவா? நான் சிவனுக்கு எனக்கு பிடிக்கும், விஷ்ணுவை பிடிக்காது, நான் விஷ்ணுவை தான் பிடிக்கும், நான் எனக்கு சிவனை பிடிக்காது என்று கூறுகிறானே, யார் கூறுவாங்க? அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில் மண்ணு என்று நம் முன்னோர்கள் கூறினார்களே. ஓகே, அதை வந்து இங்க நிறைவேற்றுகிறார், புரிய வைக்கிறார் எல்லாருக்கும். ஓகே, இந்த முக்தி கஷேத்திரம் பத்ரிநாத், பத்ரிநாத்தில் முக்தி கிடைக்கிறது எல்லாருக்கும். அதை போல கண்டகர்ணனுக்கும் முக்தி கிடைத்து இன்னமும் அங்கே இருந்து, ஆனா இவர் வந்து நல்ல இதோட ராட்சச உடம்புல இருந்து வந்து சேவகனாக இன்றும் அந்த இடத்துல கைலாசத்தை சுத்தி அவர் காப்பாத்தி கொண்டிருக்கிறார் மக்களை என்று கூறி, இது அதாவது முக்திக்கு இதுதான் வழி. எது வழி? இதுதான் வழி. எது வழி? வெறுப்பு இல்லாதது, வெறுப்பு இல்லாததே வழி. சிவனும் விஷ்ணுவும் ஒன்று என்று அறிந்து துவேஷத்தை விடுவதுதான் வழி என்று கூறி தன் சேவகனை அனுப்பி வைக்கிறார் பகவான் சிவன். இந்த வீடியோ எப்படி இருந்தது என்று கூறி கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க. உங்க குழந்தைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. எல்லாரோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். காமெண்ட் பண்ணி ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் பத்ரி விஷால் என்று காமெண்ட் செய்யுங்கள். காமெண்ட் செய்து மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பத்ரி விஷால், ஜெய் மகாதேவ்.